இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன், என்னுடைய மிதிவண்டி எங்கே? எங்கே அப்படிங்கும்போது WH question use பண்ணுவோம், அதாவது வேர் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். அப்போ மிதிவண்டி அப்படின்னா நம்ம பைசைக்கிள்னு சொல்லுவோமா? ஸோ அப்போ என்னுடைய அப்படின்னு, ஸோ அப்போ என்னுடைய மிதிவண்டி எங்கே, இதை எப்படி english இல் சொல்லலாம்? Where is my bicycle? Where is my bicycle? என்னுடைய மிதிவண்டி எங்கே? அடுத்தது, இது உன்னுடைய புத்தகமா, இது உன்னோட புக்கா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Is this, இது உன்னுடைய அப்படிங்கும்போது your. Is this your book? Is this your book? அடுத்து, இது அவர்களுடைய வீடா, இது அவங்க வீடா அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? அதே தான், is this அவர்களுடைய அப்படிங்கும்போது தேர் யூஸ் பண்ணுவோம். Their. Is this their house? அவர்களுடைய வீடா. அடுத்து, இது அவளுடைய சாவியா, அவளுடைய அப்படிங்கும்போது ஹெர் யூஸ் பண்ணுவோம். அப்போது is this her key? சாவியா, இது அவளுடைய சாவியா. Is this her key? அடுத்து, இது அவனுடைய பேனாவா, இது அவனோட பெண்ணா அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ அப்போ அவனுடைய அப்படிங்கும்போது his use பண்ணுவோம். Is this his pen? Is this his pen? அடுத்தது, இது அவனுடைய காரா, இது அவனோட காரா இல்லை அவரோட காரா அப்படின்னு கேட்போம். ஸோ இதை எப்படி english இல் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.